இந்த சீசனுக்கு ஏற்ற டீ இந்த மசாலா டீ. இந்த மார்கழி மாதத்தில் நல்ல பனிமூட்டமாக இருக்கிறதுனால இந்த டீ குடித்தோம்னா நம்ம நரம்பெல்லாம் இந்த குளிருக்கு சுருங்கி தான் இருக்கும். இது குடிச்சிங்களன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஒரு உற்சாகம் கிடைக்கும். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கிராம்பு ஒரு பத்து எடுத்துருக்கிறேன், பெரிய பட்டை, அப்புறம் மிளகு பாருங்கள் இந்த அளவு எடுத்துக்கணும், ஒரு துண்டு சுக்கு, ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு மஞ்சள் கொம்பு, மல்லி விதை, இவ்வளோதாங்க. ம மஞ்சள் வந்து நான் பாதி தான் போட்டுக்க போகிறேன், இவ்வளோ போடலை, இந்த அளவுக்கு இதில் பாதி தான் போட போகிறேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். நான் ஒரு ஸ்டவ்வில் வடை சட்டி வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே அதில் சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணிடலாம். சும்மா கொஞ்சம் சூடு ஏறினா போதுங்க. இது ஏலக்காயிலே நமக்கு தெரிஞ்சிடும் எப்படி ஃப்ரை ஆகுதுன்னு. அவ்வளோதாங்க, போதும். சும்மா ஒரு ஒரு ஃபைவ் செகண்ட் இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம பாருங்கள் ரோஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் இதை வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறேன். இது கொஞ்சம் இடிச்சிட்டு போட்டால் தாங்க நல்லா பவுட்ரு ஆகும். அதனால் இதை நான் பாதி கட் பண்ணிக்கிறேன். இது அவ்வளோ ஒன்றும் தேவையில்லை, இந்த அளவுக்கு இது இவ்வளோ அதிகம். அதனால் இந்த சின்ன பீஸ் தான் போட போகிறேன். மஞ்சள் கொம்பு மஞ்சள் கொம்பு போட்டால் அவ்வளோ நல்லது, நமக்கு நிறைய ஆன்டிபயாட்டிக் கிடைக்கும். அதனால் இருமல் சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. இப்போ நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்திக்க போகிறேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணிக்கணும். அப்போ நல்லா பவுட்ரு ஆகிடுங்க. இப்படியே போட்டோம்னா அந்த மிக்சி ஜார் கொஞ்சம் சவுண்டு கேட்கும், பிளேடு உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ ஒரு ஸ்டவ்வில் நான் பால் காய்ச்சிட்ருக்கேங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றின பால் தான் அது, அதாவது பசும்பால் தான் அது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இப்போ நான் ஒரு கிளாஸ் டீ தூள் போடுறதுக்காக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் டீ தூள் போட்டுட்டேன். அது கொஞ்சம் இன்னொரு இது போட போகிறேன். இப்போ ரெண்டரை ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேங்க, ரெண்டு பேருக்கு. சின்ன ஸ்பூன் அது, அதனால் அது போட்டிருக்கேன். இப்போ அது வந்து இருபது செகண்ட் வந்து கொதிச்சா போதுங்க. அந்த ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை, ஏன்னா இது வந்து கொதிக்கணும் அதோட. அதனால் இப்போ நான் இந்த பவுட்ரு கால் கால் ஸ்பூன் அளவு தான் நான் இந்த பவுட்ரு சேர்த்திருக்கேன் மசாலாவை. இதுவும் அதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும்.
சும்மா ஒரு ஃபைவ் செகண்ட் கொதித்த பிறகு நம்ம வெல்லத்தை நான் தட்டி வச்சுருக்கிறேன் வெல்லம், அதை நான் சேர்த்த போகிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் தட்டி வச்ச பவுட்ராக அது பண்ண முடியல, இதே கரைஞ்சிடும்னு சொல்லிவிட்டு சும்மா தட்டி வச்ச வெல்லத்தை இதில் சேர்த்துனா போதும். இதுக்கு தேவையான அளவு இந்த வெல்லம் இருந்தால் போதுங்க. நமக்கு ரெண்டு பேருக்கு எவ்வளோ வெல்லம்னு நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு நான் ரெண்டு பேர் அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க இந்த வெல்லம். பவுட்ரு வெல்லம் எனக்கு கிடைக்கல, அதனால இந்த குண்டு வெல்லம் தான் இருந்தது. அது நான் சீக்கிரமாக அது கரைஞ்சி கரைஞ்சிருச்சு பாருங்கள். கொதி கொதிக்கிற கொதிக்கிலேயே கரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஒன்றரை கிளாஸ் பால் ஊற்ற போ ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டீ சர்வ் பண்ணிக்கலாம். உடல் நலத்துக்கு அவ்வளவும் நல்லதுங்க இது. இருமல், சளி எல்லாமே, தொண்டை பிரச்சனைகள் அத்தனைக்கும் இந்த மசாலா டீ தீர்வு காணும். இந்த மாதிரி நம்ம இந்த சீசனில் இதை குடிக்கலாம். நம்ம துளசி கூட இதில் சேர்த்தி செய்யலாங்க. ஆனால் நான் இது எல்லாமே ட்ரையாக இருக்கிறதுனால நான் துளசி சேர்த்தல. துளசியை இலையை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நாம் பொடி பண்ணிக்கலாம், அப்படியும் செய்யலாம். அது இன்னும் ரொம்ப நல்லது, நம்ம தொண்டைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சளி, இருமல், காய்ச்சலுக்கெல்லாம் துளசி ரொம்ப நல்லது தான். ஆனால் நான் இன்னொரு தடவை அதை காட்டுறேன். நீங்கள் தேவையாக இருந்தால் ட்ரை துளசியை சேர்த்தி பவுட்ரு பண்ணிக்கிங்க. இந்த பட்டை உடம்புல இருக்கிற வலியெல்லாம் நீக்கிடுங்க. உடல் வலி இருந்துச்சுன்னா இந்த ப அதாவது இந்த குளிர்காலத்தில் தான் உடல் வலியே வரும். நரம்பு சுருங்கின பிறகு உடல் வலி கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். அப்போ இந்த பட்டை வந்து நமக்கு பெனிஃபிட் கொடுக்கும், நல்ல நரம்புங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.